Ola electric நிறுவன ஊழியர் தற்கொலை செய்து கொண்ட விவகாரத்தில் ஓலா எலக்ட்ரிக் நிறுவனர் பவிஷ் அகர்வால் மற்றும் மூத்த அதிகாரிகள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஓலா எலக்ட்ரிக் நிறுவனத்தில் பொறியாளராக அரவிந்த் என்பவர் கடந்த 2022 முதல் பணியாற்றி வந்தவர். கடந்த மாதம் 28ஆம் தேதி அன்று தனது அடுக்குமாடி குடியிருப்பில் விஷம் அருந்தி அவர் தற்கொலைக்கு முயன்றார். அவரை மீட்ட அவரது உறவினர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு அவர் உயிரிழந்தார். இது தொடர்பாக அவரது சகோதரர் அஸ்வின் கண்ணன் காவல்துறையில் புகார் அளித்தார். அவரது அறையில் அவர் கைப்பட எழுதியிருந்த 28 பக்க கடிதம் ஒன்று இருந்ததாகவும் தனது புகாரில் குறிப்பிட்டார். தனக்கு ஊதியம் வழங்காதது மற்றும் மேலதிகாரிகள் கொடுத்த அழுத்தம் தனது முடிவுக்கு காரணம் என அதில் அரவிந்த் குறிப்பிட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் அரவிந்த் உயிரிழந்த 2 நாட்களில் அவரது வங்கிக் கணக்கில் 17,46,000 நெப்ட் முறையில் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளது. அது தங்களுக்கு சந்தேகம் தரும் வகையில் அமைந்துள்ளது என்று அவரது குடும்பத்தினர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரில் தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரத்தில் ஓலா எலக்ட்ரிக் நிறுவனர் பவிஷ் அகர்வால் மற்றும் அந்நிறுவனத்தின் மூத்த அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். ஓலா எலக்ட்ரிக் நிறுவன ஊழியர் தற்கொலை செய்து கொண்ட விவகாரத்தில் ஓலா எலக்ட்ரிக் நிறுவனர் பவிஷ் அகர்வால் மற்றும் மூத்த அதிகாரிகள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஓலா எலக்ட்ரிக் நிறுவனத்தில் பொறியாளராக அரவிந்த் என்பவர் கடந்த 2022 முதல் பணியாற்றி வந்தவர். கடந்த மாதம் 28ஆம் தேதி அன்று தனது அடுக்குமாடி குடியிருப்பில் விஷம் அருந்தி அவர் தற்கொலைக்கு முயன்றார். அவரை மீட்ட அவரது உறவினர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு அவர் உயிரிழந்தார். இது தொடர்பாக அவரது சகோதரர் அஸ்வின் கண்ணன் காவல்துறையில் புகார் அளித்தார். அவரது அறையில் அவர் கைப்பட எழுதியிருந்த 28 பக்க கடிதம் ஒன்று இருந்ததாகவும் தனது புகாரில் குறிப்பிட்டார். தனக்கு ஊதியம் வழங்காதது மற்றும் மேலதிகாரிகள் கொடுத்த அழுத்தம் தனது முடிவுக்கு காரணம் என அதில் அரவிந்த் குறிப்பிட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் அரவிந்த் உயிரிழந்த 2 நாட்களில் அவரது வங்கிக் கணக்கில் 17,46,000 நெப்ட் முறையில் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளது. அது தங்களுக்கு சந்தேகம் தரும் வகையில் அமைந்துள்ளது என்று அவரது குடும்பத்தினர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரில் தெரிவித்துள்ளனர். இந்த விவகாரத்தில் ஓலா எலக்ட்ரிக் நிறுவனர் பவிஷ் அகர்வால் மற்றும் அந்நிறுவனத்தின் மூத்த அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.